thirumanthiram பாடல் முப்பத்தி எட்டு. பிதற்றொழியேன் பெரியான் அரியானை, பிதற்றொழியேன் பிறவா உருவானை, பிதற்றொழியேன் எங்கள் பேர் நந்திதனை, பிதற்றொழியேன் பெருமைத்தவன் நானே. பாடல் விளக்கம். பிதற்றுதல் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளை சார்ந்தோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை சார்ந்தோ மறுபடியும் மறுபடியும் அதை காரணமே இல்லாமல் அவங்களுக்கு தெரியாமல் அது மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இல்லாட்டி உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். முதல் நாலு வரியிலையுமே முதல் வார்த்தையாக இருக்கிறதுமே பிதற்றொழியேன் அப்படின்றது தான். ஸோ அதுக்கப்புறம் இருக்கிறது மட்டும் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பிதற்றொழியேன் பெரியான் அரியானை. அதாவது பெரியான் அப்படின்னா எல்லாத்துக்கும் பெரிய, அரியான் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் புலப்படாத அப்படின்ற மாதிரி அர்த்தம். எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க அந்த இறைத்தன்மை அப்படின்றது பார்த்தோம். ஆனால் எல்லாரோட கண்களுக்குமே இல்லை எல்லாரோட உணர்வுகளுக்குமே அது புலப்படுவது இல்லைல்ல. அந்த விதத்தில் அது வந்து அரிய தன்மையுடையது அப்படின்றது. அதுக்கப்புறமா இருக்கிறது பிறவா உருவானை, பிதற்றொழியேன் பிறவா உருவானை. சிவத்தன்மை அப்படின்றதுக்கு வந்து ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது இல்லையா? அதுதான். அப்படின்னா அது வந்து பிறக்கவும் இல்லை இறக்க போறதும் இல்லை, அதுதான் பிறவா உருவானை அப்படின்றது. அதுக்கு அடுத்த வரியில இருக்கிறது பிதற்றொழியன் எங்கள் பேர் நந்திதனை. இந்த இடத்துல நம்ம நந்தி அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே சிவத்தன்மையையும் பார்த்தோம். இன்னொரு விஷயமா சொல்லணும் அப்படின்னா நமக்கான குரு அப்படின்றதும் பார்த்தோம் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல பிதற்றொழியேன் எங்கள் பேர் நந்திதனை, அந்த குருவின் தன்மையையும் நான் அந்த பிதற்றொழியேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா இருக்கிறது பெருமைத்தவன் நானே. அந்த மாதிரி நம்ம அந்த பெருமை வந்து யாருக்கு இருக்கிறதா திருமூலர் சொல்றாரு அப்படின்னா, திருமூலர் ஐயாவே சொல்லிக்கிறார். என்னன்னா, இத்தகைய தன்மையுடைய அந்த பேரருளான சிவத்தன்மையை வந்து நான் என்ன அறியாமலே சொல்றதை என்னைக்குமே நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்றது அந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம்.